ராமநாதபுரம் மன்னார் வளைகுடா பகுதியில் திடீரென கடல் ஐநூறு மீட்டர் தூரம் வரை உள்வாங்கியது. இதன் காரணமாக கடற்கரை ஓரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த நாட்டு படகுகள் தரை தட்டி உள்ளதாகவும், இதனால் படகுகளை மீட்க முடியாத மீனவர்கள் இன்று மீன்பிடிக்க செல்ல முடியாமல் அவதியுற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சிறு குறு தொழில்கள் மிகவும் பாதிக்கப்பட்டது. இந்த தொழில்களை மீட்டெடுக்கும் வகையில் மாவட்ட தொழில் மையம் சார்பில் முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு சுமார் எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகள் வழங்கும் விழா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கலந்து கொண்டு முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு சுமார் எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிறு குறு கடன் உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து மகளிர் திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு தொழில் தொடங்க இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளுக்கான ஆணைகளை எம் பி கனிமொழி வழங்கினார். ஐநா சிறுவர் நிதியத்தின் சார்பில் கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி மும்பையில் நடந்த குழந்தைகளுக்கான பிரார்த்தனை மற்றும் செயலுக்கான உலக நாள் நிகழ்வில் மதுரையைச் சேர்ந்த தனியார் பள்ளி மாணவர்களின் குழந்தைகளுக்கான கீதம் அரங்கேற்றப்பட்டு பாராட்டுகளை பெற்றது. குழந்தைகளுக்கான கீதம் பாடலை பாடிய பள்ளி மாணவர்களை பாராட்டும் விதமாக சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாடலாசிரியர்கள் வைரமுத்து, மதன் கார்கி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பாடலாசிரியர் வைரமுத்து, அச்சமின்றி கற்க வேண்டும் என்ற செய்தியை கவனம் கொள்ள வேண்டும் எனவும், அச்சத்தை போக்க வேண்டிய கல்வி அச்சத்தின் சூழலில் இருப்பது எப்படி நியாயம் என கேள்வி எழுப்பினார்.
மிக முக்கியமான ஒரு செய்தி, அறிவு என்றால் என்ன? அச்சமில்லாதது அறிவு, அச்சத்தை களைவது அறிவு என்பதுதான் உலக அறிஞர்கள் ஒப்புக்கொண்ட உண்மை. மனிதன் அச்சத்தோடு பிறக்கிறான், அச்சத்தோடு வாழ்கிறான். மிக முக்கியமாக அச்சமின்றி கற்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த மன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். காரணம், வகுப்பறை ஒரு அச்சம், பள்ளிக்கு போவது ஓர் அச்சம், ஞாயிற்றுக்கிழமை இரவில் தொடங்கி திங்கட்கிழமை விடிந்தால் பேரச்சம், ஆசிரியரை பார்த்தால் அச்சம், தேர்வை பார்த்தால் அச்சம், தேர்வு தாளை பார்த்தால் அச்சம், தேர்வு முடிவை பார்த்தால் அச்சம். இப்படி அச்சத்தை போக்க வேண்டிய கல்வி அச்சம் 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 என்று அச்சச் சூழலிலேயே வளர்வது என்பது என்ன நியாயம் என்று இந்த பாட்டு உலகை பற்றி கேட்கிறது. எனக்கு தெரிந்து பொய் என்பது ஒரு அச்சம். பொய் என்பதே ஒரு அச்சம்தான். அச்சம் உள்ளவன் பொய் சொல்கிறான், அச்சம் இல்லாதவன் பொய் சொல்ல மாட்டான். உண்மை சொன்னால் எனக்கு தீங்கு வரும் என்பவன் பொய்யை சொன்னால் பாதுகாப்பு என்று நினைப்பது ஒரு இழிந்த உலகம். அந்த இழிந்த உலகத்திலிருந்து, அச்சத்திலிருந்து, பொய்யிலிருந்து இந்த உலகத்தை மீட்டெடுப்பதுதான் கல்வி. அந்த கல்வி அச்சமற்று இருக்க வேண்டும், அச்சத்தை களைவதாக இருக்க வேண்டும் என்று இந்த பாட்டு உயர்த்தி பிடிக்கிறது. கற்போம், ஒன்றாய் கற்போம், அச்சம் விட்டே கற்போம், நிற்போம், நன்றாய் நிற்போம், உச்சம் தொட்டு நிற்போம் என்று இந்த பாட்டு முடிகிறது. இன்றைக்கு வாழ்க்கைக்கு தேவை, மாணவர்களுக்கு தேவை நம்பிக்கை.
செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். முதற்கட்டமாக தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மதுரை, நெல்லை, கன்னியாகுமரி, திருச்சி, கோவை, ஈரோடு, சேலம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து வெளியேறும் பேருந்துகள் ஜிஎஸ்டி சாலையின் சர்வீஸ் சாலையில் இயக்கப்பட்டு வருவதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறி அப்பகுதி பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேருந்துகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தென் மாவட்டங்களில் இருந்து வந்த பொதுமக்கள் சென்னைக்கு செல்ல முடியாமல் தவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பகுதியில் உள்ள விளையாட்டு அரங்கில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவையொட்டி திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பில் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் திருப்பூர் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பி கே மணி தலைமையில் திருப்பூர் ஊத்துக்குளி சாலை பாரப்பாளையம் பகுதியில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களை தேடி முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, நகராட்சி ஆணையர் இளவரசன் மற்றும் பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு அதனை காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் அங்கிருந்த கணினி செயல்படாமல் போனதாலும் இணைய சேவை முடங்கியதாலும் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். துபாயிலிருந்து இலங்கை வழியாக சென்னைக்கு பெருமளவு தங்கம் கடத்தி வரப்படுவதாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சென்னை தியாகராய நகரில் உள்ள மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அலுவலகத்திலிருந்து தனிப்படை அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்திற்கு இன்று அதிகாலையில் வந்து இலங்கை மற்றும் துபாயிலிருந்து வரும் அனைத்து விமான பயணிகளையும் தீவிரமாக கண்காணித்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை இலங்கையிலிருந்து சென்னை வந்த விமான பயணிகளை சோதனையிட்டனர். அப்போது இலங்கையைச் சேர்ந்த இரண்டு பெண் பயணிகள் உள்பட ஐந்து பயணிகள் உள்ளாடைகள் மற்றும் உடலுக்குள் மறைத்து வைத்திருந்த தங்க பசைகள், சிறிய தங்க துண்டுகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சேலை, பழங்கள், வளையல்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகள் வழங்கப்பட்டன. மேலும் தாலிக்கு தங்கம் வேண்டி விண்ணப்பித்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தங்க காசும் அவரவர் வங்கிக் கணக்கில் இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பணமும் செலுத்தப்பட்டது. பின்னர் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அறுசுவை உணவுகளை வழங்கினார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் தேங்காய் கொள்முதல் செய்து அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கிட வலியுறுத்தி தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தேங்காய்களுடன் வந்து மனு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் தங்கராஜ், அரிசி, கரும்பு, சர்க்கரை வழங்குவது போல் தேங்காயும் கொள்முதல் செய்து வழங்கினால் ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பத்தினர் பயனடைவார்கள் என்று கூறினார்.
பொங்கல் தொகுப்பில் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பச்சரிசி, கரும்பு, நாட்டு சர்க்கரை மற்ற பொருட்கள் உள்ளடங்கியது கொடுக்கறதா சொல்லி அறிவிப்புகள் வந்து அறிவிச்சிருக்காரு. எங்களுக்கு வந்து தென்னை விவசாயிகள் தென் மாவட்டத்தில் அதிக அளவு இருக்கிறோம். தென்னையை பொறுத்து இன்னைக்கு வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து முழுமையான விலை கிடையாது. கொள்முதல் வந்து ரொம்ப கடுமையான விலை குறைச்சலாக தான் இன்றைக்கி வந்து கேட்குறாங்க. அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு தேங்காய் போக மாட்டேங்குது. எங்களுக்கு பொங்கல் தொகுப்பில் வந்து தே தேங்காயை சேர்த்துனா இதனால் வந்து உங்களுக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைவோம். பெரிய அளவு வந்து இன்றைக்கி பாதிப்பு இருக்கிற பா பாதிப்புல இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் வெளியில் வர்ற விவசாயிகளுக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கும். எங்களுக்கு வந்து பொங்கல் தொகுப்பில் தென்னையை வந்து தேங்காயை வந்து விவசாயிகிட்ட நேரடியாக கொள்முதல் செஞ்சு நேரடியாக வந்து எந்த இடைத்தரகர்களும் இல்லாமல் அரசு கொள்முதல் செஞ்சு தென் தேங்காயை கொடுக்கறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ஒரு வழி கிடைக்கும். ஏதோ இதனால் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் பாதிப்பு இருந்தது, பாதிப்புலேருந்து வெளியில் வரது எங்களுக்கு வழி கிடைக்கும். மாண்பு முதலமைச்சர் வந்து பொங்கல் தொகுப்பில் தேங்காயை சேர்க்குன்னு சொல்லி நாங்கள் வந்து தென்னை விவசாயிகள் சார்பில் கோரிக்கை வைக்கிறோங்க.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தென்னஞ்சாலை அருகே ராயப்பன்பட்டியிலிருந்து புலிக்குத்தி நோக்கி சென்ற டிராக்டர் மீது கம்பத்திலிருந்து சின்னமனூர் நோக்கி சென்ற டிப்பர் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ராயப்பன்பட்டியை சேர்ந்த சுரேஷ் என்ற இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து உத்தமபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து டிப்பர் லாரி ஓட்டி வந்த வருச நாட்டை சேர்ந்த அருண் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்று அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் எம் சி சி கல்லூரி வளாகத்தில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மைய வளாகத்தை மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனார், தாம்பரம் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். முதன்முறையாக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையம் தாம்பரத்தில் அமைக்க உள்ளதால் ஆட்சியர் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பகுதியில் பீட்ரூட் விளைச்சல் இல்லாமல் செடியில் காய் சிறுத்துவிட்டதாகவும் தொடர்ந்து பெய்த கனமழையினாலும் தற்போது கடுமையான பனி நிலவுவதாலும் காய்கள் அழுகி விளைச்சல் இல்லாததால் விவசாயிகள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். மேலும் பத்து ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள பீட்ரூட் விவசாயம் ஏக்கருக்கு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் புத்தேரி பேருந்து நிலையம் எதிரே சென்னை, திருச்சி மற்றும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனை கடந்து செல்வதற்கு வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் சிக்னல் அமைக்க கோரியும் காலை மாலை வேளைகளில் போக்குவரத்து காவலர்களை அமர்த்தி சாலையை கடக்க உதவுமாறு கோரியும் மகளிர் சுய உதவிக் குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் சிக்னல் அமைத்து தரப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
நான் வந்து பொத்தேரி அம்மா மகளிர் குழுவிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் இங்கே வந்து சிக்னல் வேணுன்றதுக்காக இங்கே மீட்டிங் வந்து போட்டிருக்கோம். ஆர்ப்பாட்டம் வந்து இன்றைக்கி போட்டிருக்கோம்.
அம்மா மகளிர் குழுவில் மட்டும் இல்லாமல் புத்தேரியில் இருக்க எல்லா மகளிர் குழு பெண்களும் வந்து வந்திருக்கோம். எங்களுக்கு முக்கியமாக வந்து தேவை வந்து இங்கே சிக்னல் வேணும் சார். சிக்னல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி வந்து இங்கே சிக்னல் இல்லாமல் போனதுனால ஒரு லாரி மூலியமா த ஒரு நாலு பேர் ரொம்ப விபத்து ஏற்பட்டு ரொம்ப க இறந்துட்டாங்க சார். அதே இடத்துல நாலு பேரும் இறந்துட்டாங்க. அந்த அவங்க இறந்தப்ப இங்கே இருக்க அமைச்சர் எல்லாருமே வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு லட்சம் தரேன், ரெண்டு லட்சம் தரேன், இன்னும் ரெண்டு மாசத்துல நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை சார். அப்படியே தான் இருக்குது. அவங்க வந்து பண்ணுறேன்னு சொல்கிறத எதுவுமே பண்ணலை. ஒரு டிராஃபிக் போலீஸ் போட்டிருக்காங்க. ஆனால் டிராஃபிக் போலீஸ் என்ன வேலை செய்கிறாங்க? ஃபோன் பேசிட்டு உக்காண்ட்ருக்காங்க சார். ஒரு பக்கம் கிராஸ் பண்ணி மக்களை விட்டுட்டா இன்னொரு பக்கம் எப்படி வருவாங்க? அப்போ பாதியிலே கிராஸ் பண்ணி விட்டு நாங்கள் செத்து போயிடணுமான்றது எங்களுக்கே தெரியல. இது என்ன அரசுன்றதும் எங்களுக்கு தெரியல. முதல்ல எங்களுக்கு வந்து டிராஃபிக் ரொம்ப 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 முக்கியம் சார். டிராஃபிக் முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா, எங்களுக்கு இப்போ எதுக்கு டிராஃபிக் கேட்குறோன்னா, இது வந்து காலேஜ் இருக்கிற ஏரியாவாயிடுச்சு. எஸ்ஆர்எம்ல படிக்கிறதுக்கு எவ்வளோ பசங்க ஒரு நாளைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் பசங்க வராங்க போகிறாங்க. எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ பேர் வராங்க. அவங்க எல்லாருமே ரோடு கிராஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து உயர் மேம்பாலம் வந்து போட்டிருக்கோம். எல்லாருமே அதில் ஏறி நடந்து வருவாங்கன்றது முடியவே முடியாது. அப்போ ரோடு கிராஸ் பண்ணி தான் வரோம். ரோடு கிராஸ் பண்ணும்போது எல்லாரையாலும் கிராஸ் பண்ண முடியல சார். இங்கே நிற்கிற டிராஃபிக் போலீஸும் வந்து எங்களை கிராஸ் பண்ணி விடுற மாதிரியே தெரியல. ஒரு பக்கம் விடுறாங்க, இன்னொரு பக்கம் போயிடுறாங்க. ஃபோன் பேசிட்டு நின்றுட்டு இருக்காங்க சார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்கு சொந்தமான காய்கறி கமிஷன் மண்டி செயல்பட்டு வருகிறது. இங்கு நாற்பதற்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இங்கு விவசாயிகள் கொண்டு வரும் காய்கறிகளுக்கும் காய்கறிகளை ஏற்றி வரும் சரக்கு வாகனங்களுக்கும் சுங்கம் வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் கமிஷன் கடை நடத்தும் சிலர் சுங்கம் வசூல் செய்பவர்களுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக பழனி அருகே உள்ள கோதைமங்கலம் ஊராட்சியில் தனியார் இடத்தில் அனுமதியின்றி சந்தையை துவக்கியுள்ளனர். ஊராட்சியில் அனுமதி பெறாமல் திடீரென சந்தை துவங்கியதால் விளைபொருட்களை விற்பனைக்கு கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டு அலைக்கழிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பழனி நகரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் கொண்டு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே அனுமதி பெறாமல் சந்தை நடத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரே இடத்தில் சந்தை செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே பசுபதி கோவில் பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியை யார் நடத்துவது என்பது குறித்து கேப்ரியேல் லூர்துதாஸ் என்பவருக்கும் அவரது மகன்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இதற்கிடையே பள்ளியை தனது மகன்களிடமிருந்து மீட்டு தர வேண்டும் என வலியுறுத்தி கேப்ரியேல் லூர்துதாஸ் பள்ளியின் முன்பாக திடீரென உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா பசுகள் கிராமத்தில் இந்த என்னால் சொ கட்டப்பட்ட சொ பள்ளி கட்டடம் என்னுடைய சொத்தில் கட்டப்பட்டது. அதை என்னுடைய மகன்கள் அபகரித்து கொண்டு என்னை விரட்டி வெளியில் அனுப்பிட்டாங்க. சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி சம்பந்தமாக மாவட்ட அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் நான் கொடுத்த எந்த விதமான பதிலும் இல்லை. என்னை வந்து இந்த உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அளவுக்கு என்னை அதிகாரிகளே என்னை மதிக்காமல் என்னை இதில் விட்டுட்டாங்க. ஆகையினால தான் நான் இந்த உண்ணாவிரதம் இருக்கிறேன். அதனால் என்னுடைய சொத்தை மீண்டும் எனக்கு பள்ளிக்கூடத்தை நிலத்தை மீட்டு தரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரிய அகரம் பகுதியில் தாட்கோ திட்டத்தின் கீழ் ஐந்து புள்ளி ஐந்து எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று ஐம்பது மாணவிகள் தங்கும் விடுதி கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து ராஜம்புலியூர் பகுதியில் முதலமைச்சரின் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அறுபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு ரூபாய் லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் we C க முன்னாள் மாவட்ட செயலாளர் வீராணம் ஆற்றலரசு உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி என் மண் என் மக்கள் நடைபயண பிரச்சாரம் நடைபெற்றது. அப்போது பாஜகவினர் டென்ட் அமைத்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தினர். பிரச்சார பயணத்தில் பணியில் இருந்த நாகை வெளிப்பாளையம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன் மற்றும் கார்த்திகேயன் ஆகிய இருவர் சீருடையுடன் பாஜகவில் உறுப்பினராக தங்களை இணைத்துக் கொண்டனர். இதுகுறித்த வீடியோ வைரலான நிலையில் சீருடையோடு பாஜகவில் இணைந்த வெளிப்பாளையம் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், கார்த்திகேயன் ஆகியோரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து அதிரடியாக உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து பணியில் இருந்தபோது சீருடையில் இருந்தவாறே பாஜகவில் இணைந்த இருவரையும் தஞ்சை சரக டிஐஜி ஜெயச்சந்திரன் பணியிடை நீக்கம் செய்து அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் பகுதியில் உள்ள பாரதிதாசன் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பயின்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் இயக்குநர் இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டமளித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், அச்சம் தவிர்த்து மாணவ மாணவிகள் எவ்வாறு பயில வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பேசினார்.